போல் வீலில் நடக்கிற ரெண்டாவது first round match Perungalur versus Ramana boys. இந்த மேட்சும் 6 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே. ஓனிங் பேட்ஸ்மனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் 360 மாமுண்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் தேவா போகிற தசம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஒன் சூச்சிக்கிட்டுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க அங்கே அம்பேர். எஸ், 6 கொடுத்துருக்காங்க. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் ஸ்டெம்புக்கு மேனுக்கும் க்ளோஸாக வந்திருக்கு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பே செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் தேவா. தேர்ட் ஒன் சுற்றிக்கு திரும்பணுமா இந்த பக்கமாக திரும்பினாரு. ஆனால் ஸ்டெம்புக்குள்ளே போட்டிருக்காருங்க. காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. ஒரு விக்கெட்டை எடுத்திருக்காரு. 6 அடித்த பேட்ஸ்மேனை டாட் பால் போட்டு அடுத்த பாலில் விக்கெட்டை எடுத்திருக்காரு எங்கள் தேவா. சுற்றிக்கு திரும்பணுமா ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் சக்தி திருப்பி விட்டுருக்காரு பாலை. பவுண்டரி போயிருமா? பீர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியாதுங்க. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலில் அங்கே மாமுண்டி 6-ஐ பதிவு பண்ணியிருந்தா இந்த முறை எங்கள் சக்தி பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மிட் விக்கெட்டில் பிரகாஷ் பாலுக்கு வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப். 2 ஓடிடுறாங்களா? எஸ், 2 ரன். இந்த 2 ரனோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. Sorry, last one more. Again திருப்பி விட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடி இதே ரிலீஜனில் ஒரு பவுண்டரி பீர் விரட்டி போகிறாரு. ஸ்டாப் பண்ணிடுறாங்களா? பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா போகலைன்னு நினைக்கிறேங்க. பாலுக்கு போயிருக்காரு பீர். 3 ரன் ஓடி இருக்காங்க. ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. முதல் ஓவருக்கு இங்கே 15 அடிச்சிருக்காங்க Ramana boys Pudugai. Second over போட எங்கள் நிவாஸ் ஒரு யங்ஸ்டர். ஸோ ஒரு மேட்ச்சு நிறைய மேட்ச் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு பெருங்களூருக்காக. பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. First one full toss ball வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. சான்ஸ் பார் பவுண்டரி போகுதா? ஃபீல்டை விரட்டி போயிடறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணுறாங்க. நல்ல ஃபீலிங் அங்கே ஆதி. 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். செகண்ட் ஒன் அந்த பக்கமாக சூப்பராக அடிச்சாருங்க. கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி அடிச்சிருக்காரு. அகைன் ஒரு டபுளாக பவுண்டரியான்னு பார்த்தா விஜய் விரட்டி போயிருக்காரு. போக விடாமல் உள்ளே தட்டி விட்டுருக்காருங்க. 3 ஓடிடுறாங்களா? எஸ், இந்த பாலில் 3. நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் பப்பி குத்துன இடத்துல இந்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball from Nivas. Ball ஒரு நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு போய் ட்ராப் பண்ணியிருக்காங்க. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் பப்பித்தனுக்கு இங்கே லைஃப் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வெயில் காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் வச்ச ஃபீல்டருக்கு தான் போகுதுன்னு சொல்லலாம். 2 ஓடிடுறாங்களா? பிரகாஷ் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அதன் காரணமாக இங்கே comfortable 2. Next one full toss ball நேருக்கு நேர் பவர் பிளே காரணமாக அங்கே ஃபீல்டர் இல்லை, பவுண்டரி போயிடுச்சு. ஆப்போசிட் விண்டாக இருந்தாலும் ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க ரமணா பாய்ஸ் புதுக்கோட்டை.
பாய்ஸ் அணியினர் 2
ஓவருக்கு 28. தொடர்படா ராஜ்குமார் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக போயிடுது.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போயிருக்காரு. அங்கே மிஸ் ஃபீல்டு நடக்க எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். அகைன் ஒரு மிஸ் ஃபீல்டு, 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் திருகல் பந்து சூப்பராக போட்டிருக்காரு. Off spin variation, back to back 2 dot ball from Rajkumar கையில் இருந்து.
நல்லதொரு கம்பேக்.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கேட்சுக்கான சான்ஸா? எஸ், ராஜ்குமார் காட்டன் போல்டில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே சக்தியோட விக்கெட்டை. நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு மாதிரி மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும். விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் not out கொடுத்துருக்காங்க. அனதர் ஒன் டாட் பால், கடைசி 4 பாலாக சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே ராஜ்குமார் அப்படின்னு தான் சொல்லணும். ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க. பொறுத்தவர் பட செல்வமணி பேட்டில் பட்டு வந்துச்சு. அனதர் ஒன் விக்கெட்டு. கடைசி ஒரு 8 பந்தா இங்கே மேட்சை மாற்றிக்கிட்டு இருக்காங்க பெருங்கலூர் அவங்க பக்கமாக அப்படின்னு தான் சொல்லணும்.
விக்கெட். வடவளம் அணியின் கேப்டன்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே மோகன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one well left போயிருக்காரு, ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் வச்சுட்டு போயிருக்காரு. பின்னாடி தேவா காலை போட்டு ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. ஒரு run. Next one no ball கொடுத்துருக்காங்க, out of. Next one excellent கேட்சுங்க. ஒரு மாதிரி மேஜிக்கலாக வந்துச்சு. ஃப்ரீ ஹிட், அதன் காரணமாக விக்கெட் கன்வெர்ட் ஆகலை. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு, பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். சுற்றிக்கிட்டு திரும்பி ஒரு பவுண்ட்ரி. ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க RAMANA BOYS PUDUKKOTTAI.
39 விக்கெட் 3.
Fifth over படா எங்கள் ராஜகுமார். இதுக்கு முன்னாடியே அவர் போட்டிருந்த ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. நல்லா ஸ்டாப்புங்க பிரகாஷ். ஒரு ரன். ஸ்டெம்பில் அடித்த காரணத்தினால எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓவர் த்ரோவில் ஓடி இருக்காங்க. மொத்தமாக இந்த பாலில் 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துலேருந்து டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. Next one full toss ball, பவுண்ட்ரியா? S, நிவாசை தாண்டி போயிடுச்சுங்க, பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அதே ஃபீல்டர் நிதானமாக எடுப்பார்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல ஸ்டாப், ஒரு ரன். ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காருங்க ராஜகுமார். பேட்ஸ்மேன் கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்து நல்ல டேக் ஆனாங்க கீப்பர் மோகன். அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட். நல்லதொரு கேட்ச்.
ஓவருக்கு 47 அடிச்சிருக்காங்க ரமணா பாய்ஸ். இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட செல்வமணி ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கு திரும்பி சூப்பராக அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட இந்த ஓவரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே Ramana boys. Second one low full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா இல்லை, நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி போக விடாமல் 2 ரன் ஓடிடுவாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சுற்றி திரும்பினாரு, பேட்டில் பட்டு கீப்பருக்கு தான் வந்திருக்கு, டாட் பாலாக மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் Chance for கேட்சா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் பிரகாஷ் நல்லா டேக்கனுங்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இது வரைக்கும் நல்லா அடிக்கும் இந்த பேட்ஸ்மேன் செல்லப்பன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
நல்லதொரு கேட்ச்.
அவரோட ஃபிஃப்த் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக சுதாகரன் ஸ்ட்ரைக். உடம்புல பட்டிருக்கு, ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்க. லாஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கனுங்க. லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு கில்லனூர் கார்த்தி, நல்ல டேக்கன். இந்த கேட்சோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஏண்டா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 54 அடிச்சிருக்காங்க RAMANA BOYS Pudukkottai.
ஆட்டம் சமநிலையில் முடிந்தால்
55 டார்கெட் ஃப்ரம் பெருங்கலூர். 54 55 மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அங்கே ரெண்டு டீமுமே பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Ramesh. First one defence mind set போயிருக்காரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஒரு positive start from Ramana boys அப்படின்னு தான் சொல்லணும். செகண்ட் ஒன் கேட்சுக்கான சான்ஸ் ஆஃப் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாரான்னு பார்த்தா தாண்டி போயிருக்கு. ராஜேஷ் விரட்டி போயிருக்காரு. 2 ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேட்சுக்கான சான்ஸ், ஃபீல்டர் நல்லா டேக்கனுங்க. சுதாகர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஓனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் ராஜ்குமார் அவரோட விக்கெட்டை இங்கே பவர் பிளேலேயே பிடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒன் ஒன் பேட்ஸ்மேனா எங்கள் பீர் சுற்றிட்டுக்கான ட்ரை, நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ஓட்டாங்க. டேரக்டாக அடிச்சிருக்காரு, உள்ளே வந்துட்டதாக சொல்லியிருக்காங்க. நோ பால் ப்ளஸ் ஒரு ரன். பேட்ஸ்மேன் வந்தால் கார்த்தி அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்குது. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஃபீல்டர் ராஜேஷ் நல்ல ஸ்டாப். டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். டாட் பாலாக மாற்றிருக்காங்க.
Dot ball.
Next one பெரிய ஷாட்டுக்கான try, another one dot ball பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ரமேஷ். லாஸ்ட் ஒன்னு நினைக்கிறேன். ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா பப்பித்தன் விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க. மூணாவது ரனுக்கான ட்ரை, ஓடிடுறாங்களா? நோ, அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா விக்கெட்டாக மாறி இருக்கும். 2 ரன். முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 5 ஓவருக்கு கிட்டத்தட்ட 48 அடிக்கணும்னு நினைக்கிறேன். செகண்ட் ஓவர் பட எங்கள் சக்தி அப்படியாக்கா சூப்பராக போட்டிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் பின்னாடி காசி நல்ல ஸ்டாப், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் மீட் ஆகலை. ராஜேஷ் நல்ல ஸ்டாப், டேரக்ட் ஹீட்டா, ஐயோ சேஃபா உள்ளே வந்துட்டார் பீர், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ஆனது ரன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. Dot ball, another one dot ball இங்கே பதிவு பண்ணியிருக்காரு சக்தி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். Yes, boundary. Purple last one சூச்சிட்டுக்கான try, இதுவும் பேட்டில் தெளிவாக பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா, ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி சுற்றிக்கிட்டு திரும்பி அடிச்சிருக்காரு.
Another one boundary பேட்டிலிருந்து 2 ஓவர்களுக்கு 16 ஓட்டங்களை பெற்றுள்ளது பெருங்கலூர் அணியினர்.
sorry, இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு போன முறை கவர்ஸ். 9 ரன் ரேட்டு தேவை அப்படிங்கிற நிலமையில இது வரைக்கும் 8 ரன் ரேட்டு விரட்டி இருக்காங்க பெருங்கலூர்.
மீதமுள்ள பந்துகளுக்கு
2 ஓவருக்கு 16. தேர்ட் ஓவர் பட எங்கள் ரமேஷ் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் தெளிவான மீட்டரில் தரையோட தரையாக போயிருக்கு. ரெண்டு ஓடுறாங்களா ஒன்றான்னு பார்த்தா ரெண்டு ரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சரியான ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்குன்னு நினைக்கிறேங்க. எஸ் 6. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அகைன் பெரிய ஷாட். இது பவுண்ட்ரியா கேட்சா ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சூப்பராக போட்டிருக்காருங்க ரமேஷ். டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு, கீப்பர் கைவசமாக மாறி இருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. Another one dot ball from Ramesh. முதல் ஓவரை தொடர்ந்து மூணாவது ஓவரையும் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு.
3 ஓவர்கள் முடிவு அணியினருக்கு
3 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க பெருங்களூர். ரிமைனி இருக்கா 3 ஓவருக்கு 31 அடிக்கணும்.
அணியினருக்கு தேவைப்படுவது 18 பந்துகளுக்கு 31 ஓட்டங்கள்.
தோற்பட செல்லப்பன் ஸ்கூப்புக்கான ட்ரை, பேட்டில் பட்டு போயிருந்தாலும் பின்னாடி ஃபீல்டர் தெளிவாக போயிட்டாரு காசி. அதுக்குள்ளே சுதாகர் பூந்து பிடிச்சிருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முக்கியமான நேரத்தில் வேல்யூபிள் டாட் பால் அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் செல்லப்பன் கையில் இருந்து. Next one full toss ball, ball வந்த பக்கமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. டிஃபன்ஸ் மைண்ட் செட் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சூப்பராக போட்டிருக்காரு. அனதர் ஒன் டாட் பால் செல்லப்பன் கையில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டாக போட்டிருக்காரு, லென்த் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காரு. அனதர் ஒன் டாட் பால், மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் செல்லப்பன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். Again another one dot ball, மூணாவது டாட் பாலை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு செல்லப்பன்.
4 ஓவர்கள் முடிவில்
கன்டினியூட்டியாக 4 ஓவருக்கு 26. அப்படியே இந்த ஓவரில் மேட்ச்சில் மொமெண்ட்டை சேஞ்ச் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் செல்லப்பன்.
2 விக்கெட் இழப்பிற்கு 26 ஓட்டங்களை பெற்றாங்க.
ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் சந்தோஷ். ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சா? எஸ், விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Dot ball. Third one கேட்சா பின்னாடி சீனி, நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் சந்தோஷ்.
விக்கெட்
நெக்ஸ்ட் பேஸ் பண்ணா எங்கள் செல்வமணி. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கேட்சா வெயில் அது காரணமாக இருந்தாலும் தெளிவாக பிடிச்சிருக்காரு. மூணாவது விக்கெட்டை எடுக்கிறாரு எங்கள் சந்தோஷ். நெக்ஸ்ட் பேஸ் பண்ணால் எங்கள் தேவா. ஹாட்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் எடுக்கிறாருன்னு பார்த்தா நேருக்கு நேர் லேப்டாப் சாட், நல்ல டேக்கான ஹார்டி விக்கெட்டை பதிவு பண்ணுறாரு எங்கள் சந்தோஷ்.
விக்கெட்.
மொத்தமாக இந்த ஓவரில் நாலாவது விக்கெட்டை எடுத்திருக்காரு.
ஹாட்ரிக் விக்கெட் எடுத்த அவருக்கு
நெக்ஸ்ட் பேஸ் பண்ணால் கோபி. தெரிச்சு போயிருக்கு கவர்ஸில், பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். போயிடுச்சு பவுண்ட்ரி. 5 ஓவருக்கு 30.
கொஞ்சம் சீக்கிரமா போவாங்க.
6 பாலுக்கு 25 கிட்டத்தட்ட அடிக்கணும். செல்லப்பன் ஃபர்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ட்ராவல் ஆகலை. சுதாகர் நல்லா ஸ்டாப் போகிறேன். தேர்ட் ஒன் எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் பப்பித்தன் இருக்காரு பின்னாடி. நல்லா ஸ்டாப் போகிறேன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி அடிச்சிருக்காரு. அகைன் பப்பித்தன் அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. நல்லா ஸ்டாப் போகிறேன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்திருக்கு. Dot ball. Another one dot ball. இந்த டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி அனதர் ஒன் அணியாக இரண்டாவது சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க Pudugai Ramana boys.
Match win by Ramana Boys.